இன்றைய வசனம் ஏசாயா 44ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, சூழ்நிலைகள் மாறும்போது, தனிமை வரும்போது, எல்லாராலும் கைவிடப்பட்டு மறக்கப்பட்டு விட்டோமே என்ற உணர்வலைகள் நம்மை வாட்டுகிறது. ஆம் பிரியமானவர்களே, நாம் நம்பினவர்களோ நம்முடைய உறவுகளோ நம்மை மறந்திருக்கலாம். ஆனால் நம்மை மறவாதவர் ஒருவர் உண்டு. அவர்தான் நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. சூழ்நிலைகள் மாறும்போது, தனிமை வரும்போது, எல்லாராலும் மறக்கப்பட்டாலும் நாம் தேவனால் மறக்கப்படுவதில்லை. எனவே நீங்கள் புலம்புவதை நிறுத்திவிட்டு நன்றி செலுத்துங்கள். நான் உன்னை மறப்பதில்லை என்று சொல்கிற மனிதர்கள் ஒருவேளை மறந்துவிடலாம். உறவினர்கள், நண்பர்கள் கூட உன்னை மறந்துவிடலாம். யோசேப்பு சிறைச்சாலையில் இருந்த வேளையில் பானபாத்திரக்காரனை பார்த்து, நீ வாழ்வடைந்திருக்கும் போது என்னை நினைத்து என் மேல் தயவு வைத்து என் காரியங்களை பார்வோனுக்கு அறிவித்து என்னை இந்த காவல் கிடங்கிலிருந்து விடுதலையாக்க உதவி செய்ய வேண்டும் என்று கூறியும், இவ்விடத்தில் காணப்பட நான் எந்த தவறும் செய்யவில்லை என்று அறிவித்திருந்தும் பானபாத்திரக்காரன் யோசேப்பை மறந்து போனான். மனுஷன் மறந்துவிடலாம், தேவன் உன்னை என்றும் மறப்பதில்லை மகனே. கர்த்தர் நம்மை மறப்பதில்லை என்பதை நம்முடைய நினைவில் கொள்ள வேண்டும். உருவாக்கினவர் ஒருபோதும் மறப்பதில்லை என்ற நம்பிக்கை நமக்குள் எப்பொழுதும் காணப்பட வேண்டும். கஷ்டமான சூழ்நிலைகள், போராட்டங்கள், வியாதிகள் வரும்போது கர்த்தர் உன்னை மறந்துவிட்டார், கைவிட்டு விட்டார் என்று சத்துரு எண்ண தூண்டுவான். ஆனால் கர்த்தருடைய அன்பு மாறாதது. அவர் வார்த்தை மாறாதது. அவர் உன்னோடு செய்த உடன்படிக்கை நிலையானது. அவருக்காக நீங்கள் காட்டின அன்பின் பிரயாசத்தை அவர் என்றும் மறப்பதில்லை. அவர் உன்னை ஒருபோதும் மறப்பதில்லை என்று வாக்கு கொடுத்திருக்கிறார். உன்னை நினைத்தருளி நிச்சயமாய் ஆசீர்வதிப்பார். சவுலுக்கு பதிலாக இன்னொரு ராஜாவை அபிஷேகம் பண்ண சென்றிருந்த சாமுவேல் தீர்க்கதரிசிக்கு முன்பாக ஈசாய் தன் பிள்ளைகளை ஒவ்வொருவராய் கொண்டு வந்து நிறுத்தினார். எவரையும் கர்த்தர் அங்கீகரிக்கவில்லை. ஈசாயினுடைய இன்னொரு மகனை குறித்து அத்தகப்பனோ சகோதரர்களோ நினைக்கவில்லை. ஆனால் சாமுவேல் ஈசாயை பார்த்து, உன் பிள்ளைகள் இவ்வளவுதானா என்று கேட்டார். அதற்கு ஈசாய், இளையவன் ஒருவன் இருக்கின்றான், அவன் ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கின்றான் என கூற அவனை சாமுவேல் அவ்விடத்திற்கு அழைப்பித்தார். அப்பொழுது கர்த்தர், இவன்தான் அபிஷேகம் பண்ணு என்று கூறினார். அப்பொழுது தைல கொம்பை எடுத்து தாவீதை ராஜாவாக அபிஷேகம் பண்ணினார் சாமுவேல்.
இன்னும் ஒருமுறை நீ இங்கே வந்தது என்ன? வனாந்தரத்திலே அந்த கொஞ்ச ஆடுகளை நீ யார் வசத்தில் விட்டாய்? யுத்தத்தை பார்க்க அல்லவா வந்தாய்? உன் துணிகரத்தையும் உன் இருதயத்தின் அகங்காரத்தையும் நான் அறிவேன் என்று சுகச்செய்தி கேட்கப் போன தாவீது தன் மூத்த சகோதரனால் கடிந்து கொள்ளப்பட்டார். ஆனால் கர்த்தரோ தாவீதை மறக்கவில்லை. யோசேப்பையும் அவரது சகோதரர்கள் அற்பமாய் எண்ணி அடித்து குழியில் போட்டு பின்னர் எகிப்துக்கு சென்று கொண்டிருந்த மீதியானிய வர்த்தகரிடம் விற்று போட்டார்கள். ஆனாலும் தேவன் யோசேப்புடன் கூடவே இருந்து எகிப்தின் அதிபதியாக்கியது மட்டுமல்லாமல் தன்னை வெறுத்த சகோதரரை போஷிக்கும் அளவிற்கு தேவன் யோசேப்பை உயர்த்தினார். மனாசேயின் வீட்டில் எல்லாரிலும் சிறியவனான கிதியோனை கர்த்தர் அழைத்து உன்னோடே கூட இருப்பேன் என்று கூறி ஆசீர்வதித்தார். அன்பானவர்களே, உலகமும் மனிதரும் நம்மை நினையாமற் போனாலும் தேவன் தம்மை உண்மையாக தேடுகின்ற ஒவ்வொரு பிள்ளையையும் ஆசீர்வதித்து உயர்த்துவது உறுதி. அவர் துன்பப்படுகிறவர்களுக்கும் மறக்கப்படுகிறவர்களுக்கும் இனிய தேவனாயிருப்பார். எனவே தேவ பிள்ளைகளே, நீங்கள் தைரியமாயிருங்கள். கர்த்தர் உங்களை மறப்பதே இல்லை. ஜெபம். என்றும் என்னை மறவாத என் ஆண்டவரே, யார் என்னை தள்ளினாலும் புறக்கணித்தாலும் என்னை சேர்த்து கொள்ள நீர் இருப்பதால் நான் கலங்க மாட்டேன். கஷ்டமான சூழ்நிலைகள் வரும்போதும் வியாதிகள் வாட்டி வதைக்கும் போதும் தனிமையில் எல்லாராலும் மறக்கப்பட்ட நிலையிலும் நீர் என்னை மறவாமல் எனக்கு பக்கபலமாக உற்ற துணையாக என்னோடு இருந்தருளும். என் தேவன் என்னை மறவாமல் வழிநடத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல தந்தையே. ஆமீன், ஆமீன்.